மார்கழி பாடல்கள், திருவெம்பாவை 15வது பாடல். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான், சீரொருகால் வாயோவாள் சித்தங் களிகூர, நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பனிப்ப, பாரொருகால் வந்தணையாள் விண்ணோர்கள் தாள் பணியாள். பேரரியர்க்கு இங்ஙனே பித்தருவர் ஆமாறும், ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொண்டு அருளும் வித்தகர்தாள், வாரொருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி, ஏரொருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று மிக அற்புதமான பாடலை தந்திருக்கின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. அடியார் கூட்டத்தில் தோழியர்களெல்லாம் சேர்ந்து அதிகாலை துயிலெழுந்து அரனாரின் நாமம் பாடி வருகின்ற அந்த கூட்டத்தில் பேறு பெற்ற ஒரு பக்தையை காட்டி மற்றவர்களை வழிபடுத்துகின்றார், வழிநடத்துகின்றார் மாணிக்கவாசகர். அதாவது அடியார்கள் அடைகின்ற பக்குவம், பக்தர்கள் அடைகின்ற மேல்நிலை என்று இருக்கின்றது, அதை மகாபாவங்கள் என்று கூறுவார்கள். இறைவனுடைய நாமத்தை கேட்டவுடனேயே உடல் சிலிர்த்தல், கண்ணீர் பெருகுதல், தன்னை மறத்தல், இவையெல்லாம் மகாபாவங்கள். அந்த நிலை எளிதில் கைகூடுவது அன்று. அது இறைவனுடைய அருளாலும் அந்த பக்தர்கள் ஒருமித்த மனதுடன் பக்தியில் ஈடுபட்ட திறத்தாலும் அமைவது. அந்த பேற்றினை பெற்றுவிட்ட ஒரு தோழி இந்த அடியார் கூட்டத்தில் உடன் வந்து கொண்டிருக்கின்றாள். அவளை காட்டி மற்ற தோழியர்களுக்கு அறிவுறுத்துகின்றார் மாணிக்கவாசகர். இது முன்னேறிய ஜீவனை காட்டி மற்றவர்களுக்கு நல்ல வழியை கற்பிக்கின்ற மிக சிறந்த உத்தியாகும். அதை தான் செய்து கொண்டிருக்கின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. இவளை பாருங்கள், ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் என்று இறைவனுடைய பெருமையை பாடிக்கொண்டே இருக்கின்றாள். எம்முடைய சிவன் இத்தகையவன், இப்பேற்பட்ட அருளுடையவன் என்று இறைவனுடைய நாமத்தையும் அவன் அருளையும் பாடிக்கொண்டே இருக்கின்றாள். பிறகு கண்ணீர் ஓயாமல் பெருக்கெடுக்கின்றாள். நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண் பனிப்ப, வாய் ஓயாமல் இறைநாமத்தை பாடிக்கொண்டிருக்கின்றது. கண்கள் ஆறாக பெருக்கெடுக்கின்றன, கண்ணீரை பெருக்கெடுக்கின்றன. இவள் தன்னை மறந்தும் இறை தியானத்தில் கலந்து விடுகின்றாள். பாரொருகால் வந்தணையாள், விண்ணோர்கள் தாழ் பணியாள். வேறு எந்த திருநாமத்தையும் தெய்வ நாமத்தையும் இவள் சொல்வதாகில்லை, சிவநாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கின்றாள் தன்னை மறந்தவளாக. விண்ணோர்கள் மற்ற தேவர்கள் எந்த தெய்வத்தையும் இவள் வழிபடுவதாக இல்லை. இது எதற்கென்றால் பிற தெய்வத்தை வழிபடுதல் என்பது மனதினுடைய சஞ்சலத்திற்கு இட்டு செல்லும். ஒரு நாமத்தை பற்றி, ஒரு தெய்வத்தை பற்றி வழிநடத்தல் நமது முன்னேற்றத்திற்கு வலு சேர்க்கின்ற நல்ல உத்தியாகும். அந்த அடிப்படையில் தான் இதை கூறுகின்றார். இவள் மற்ற தெய்வத்தை வழிபடுபவளாக இல்லை, சிவநாமத்தையே சொல்லி தன்னை ஈடேற்றிக் கொண்டவளாக இருக்கின்றாள் என்று அந்த ஒருமித்த மனதிற்கு, ஒன்றான தெய்வம் என்று உடன்பட்டு வழிபடுகின்ற பக்குவத்திற்கு நம்மையும் அழைத்து செல்கின்றார் மாணிக்கவாசகர். பாரொருகால் வந்தணையாள் விண்ணோர்கள் தாழ் பணியாள் பேரறியர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும். இறைவனிடத்தில் இவ்வளவு பித்து கொண்டு, இவ்வளவு பற்று கொண்டு தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட நிலையை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இதோ பாருங்கள் என்று காட்டுகின்றார். கதைகளை சொல்லி புராணங்களை சொல்லி ஈடேற்றுவதை விட நம்முள் ஒருவராக உடன் வருகின்ற பக்குவப்பட்ட ஜீவன்களை காட்டி ஈடேற்றுதல் தான் மிக சிறந்த கற்பித்தல் உத்தியாகும். அப்படி பக்தி மார்க்கத்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். இவள் இறைவனிடத்தில் பித்து கொண்டவளாக தன்னை இறைவனுக்கே ஆட்படுத்தியவளாக இருக்கின்றாள். பேரறையர்க்கு பேரறையன் பெரும் இறைவனாக இருக்கின்ற ஒருவனாக இருக்கின்ற இறைவன் சிவபெருமான் அவருக்கு தன்னை ஆட்படுத்திக் கொண்டவளாக இருக்கின்றாள். பேரறையர்க்கு இவ்வண்ணம் இங்கனே பித்தொருவர் ஆமாறும். அப்படியே அடியார்களை இவ்வண்ணம் ஆட்கொண்ட இறைவனும் அந்த சிவனாக இருக்கின்றான். சிவனிடத்தில் மிகுதியான பித்து கொண்டவளான அடியாரை பாருங்கள், அடியார்களை இவ்வண்ணம் ஆட்கொள்கின்ற இறை அருளையும் பாருங்கள் என்று காட்டுகின்றார். இப்படி ஆட்கொண்ட அந்த இறை அருள் அவர்தம் பாதத்தை நாம் பற்றிக்கொள்வோம் வாருங்கள் என்கின்றார். அந்த வித்தகர்த்தாள் நாம் பாடுவோம், வாயார பாடுவோம். அந்த வித்தகன் இறைவன் மனித மனங்களில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களை எல்லாம் களைந்து அன்பினால் அவர்களை தன்வயப்படுத்தி ஆனந்த வெள்ளத்தில் அவர்களை ஆழ்த்துகின்ற வித்தகனாக இருக்கக்கூடிய சிவபெருமான், அவரை நாமும் பற்றிக்கொள்வோம் வாருங்கள். ஏனென்றால் ஆனந்தம்தான் உயிரினுடைய இயல்பு. அதை அறியாமல் இந்த உயிர் இந்த உலக விஷயங்களில் சஞ்சலப்பட்டு தன் நிலை மறந்து துயரத்தில் ஆழ்கின்றது. இன்பம் போல் தோற்றுகின்றவையெல்லாம் நிலையான இன்பத்தை தருவதில்லை. சூழல் மாறிக்கொண்டே இருக்கின்றது. வாழ்வு ஏற்ற இறக்கங்கள் கொண்டது. அது எப்பொழுதும் மலர் விரிப்பை கொண்டு நம்மை வரவேற்று விடுவது கிடையாது. ஆக உயிர் நித்தியானந்தத்தை பெறாமல் இந்த நிலையாமையில் உழன்று தவிக்கின்றது. அதை கருணையினால் ஆட்கொண்டு ஆனந்தத்தை அருள வல்லவனாக இருக்கின்றான் இறைவன் சிவபெருமான். அவருடைய பாதத்தை நாம் சிக்கென பற்றிக் கொள்வோம் வாருங்கள் என்கின்றார். மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தில் சிக்கென பிடித்த பத்து, எப்படி இறையடியை சிக்கென பற்றிக் கொள்வது என்பதை கற்றுத்தரும் முகமாக அமைத்து தந்திருக்கின்றார்.
அப்படி நிலையான இன்பத்தை நோக்கி செல்ல வேண்டும். நிலையற்றவற்றை பற்றி வாழ்நாளை கழித்தது போதும். இனி நிலைத்த இன்பமான இறை அடியை பற்றி செல்வதற்கு இதோ இந்த அடியாளை பாருங்கள், அவள் பெற்ற பாக்கியத்தை பாருங்கள், அவளை ஆட்கொண்ட இறை அருளை பாருங்கள், நாமும் அந்த அருளை பெறுவோம், அந்த ஆனந்தத்தை அடைவோம், வாருங்கள் என்று வழிநடத்துகின்றார். வாருருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்கின்றார். அழகான பெண்களை அழைக்கின்றார். இவர்கள் இளம் பருவத்தினர். அழகு என்ன, பக்தி மார்க்கத்தில் அழகை வர்ணித்துக் கொண்டிருப்பதா என்றால் அவர்கள் இளம் பருவத்தினராக இருக்கிறார்கள். அழகில்லாத இடம் இல்லை, அழகில்லாத படைப்பு இல்லை. இறை படைப்பில் அத்தனையும் அழகு. அதை பாராட்டி அழைக்கின்றார். இதுவும் இறையை பாராட்டுவதுதான். இறைவனுடைய படைப்பை பாராட்டுதல் இறைவனை பாராட்டுதல் தான். அழகான பெண்களே வாருங்கள், நாம் இந்த அழகான குளத்தில், இந்த பூம்புனலில் அந்த இறைவனுடைய நாமத்தை பாடியபடி ஆடுவோம் என்கின்றார். அந்த இறைவன் இந்த அழகுக்கெல்லாம் சொந்தக்காரன், இந்த அழகுக்கெல்லாம் ஆதி காரணனாக இருக்கக்கூடிய அழகன். அந்த இறைவனை இந்த படைப்பில் நீங்கள் சந்திக்கலாம். மலர்களில் இறைவனை காணத் தெரிந்தால், ஒரு பாழடைந்த கட்டிடத்தில் ஒரு செடி புதிதாக ஒரு மலரை பூத்திருக்கின்றது. அந்த மலரில் இறைவனை காணத் தெரிந்தால் நீங்கள் வேறெங்கும் தேட வேண்டாமே என்கின்றார் தாகூர். நீடு நின்ற மலரோடு நீயே இருந்த அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் என்றார் தாயுமானவர். மலர் தான் பறிக்க சென்ற மலரிலும் இறைவனையே கண்டு திகைத்தார். ஐயோ, எப்படி பறிப்பது, இறைவனுக்காகத்தான் மலர் பறிக்க வந்திருக்கின்றேன், ஆனா இது மலரிலும் இறைவனே தெரிகின்றான். இதுதான் உத்தம நிலை, இதுதான் அடைய வேண்டிய நிலை. இறைவன் எங்கு இல்லை, அனைத்துமாக இருக்கின்றான். அவனுடைய படைப்பு முழுக்க அழகும் நேர்த்தியும் நிரம்பி இருக்கின்றன. அப்படிப்பட்ட அழகான பெண்களே, நாமும் இறை படைப்பு தானே. அந்த அழகான பெண்களே வாருங்கள், ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த அழகான குளத்தில், இந்த குளத்தில் குவளை பூத்திருக்கின்றது, தாமரை பூத்திருக்கின்றது. இது அம்மையையும் அப்பனையும் ஒருங்கே காட்டுகின்றது. எவ்வளவு அழகான குளம் இது. இந்த நீர்நிலையில் நாம் புகுந்து இறை நாமத்தையே சொல்லி ஆடுவோம் என்கின்றார். படைப்பு முழுக்க பரம்பொருளை காண கற்றுத் தருகின்றார். எங்கும் நேர்த்தியை காண கற்றுத் தருகின்றார். இதுதான் இறைவனை நாடிய பக்தர் உள்ளம், சிறந்த பக்தர் உள்ளம். அவர்கள் மனதில் சலிப்பும் வெறுப்பும் ஏற்படுவது இல்லை. காரணம், எங்கும் நேர்மறையான சிந்தனையை தருகின்ற நேர்த்தியான இறைவனையே காண்பதனால். அவருடைய வித்தகர், அந்த இறைவனாகிய வித்தகன், படைப்பை பார்த்தால் தெரிகின்றதல்லவா எத்தகைய வித்தகன் என்று. ஒவ்வொன்றிலும் அத்தனை நேர்த்தி, புல்லிலும் மலரிலும் புழுவிலும் அத்தனை நேர்த்தி.
அந்த இறைத்தன்மை தான் கொட்டி கிடக்கின்றது. எங்கும் அந்த பரதத்துவம் தான், அந்த முழுமை, அந்த நேர்த்தி, அந்த ஒழுங்குதான் பார் முழுக்க, பிரபஞ்சம் முழுக்க ஒளிர்கின்றது. அந்த வித்தகர், அந்த படைப்பாளி, அந்த கலைஞன், அவரை பற்றி கொண்டால் இன்பத்திற்கு ஏது குறைச்சல்? அவரை பற்றி கொண்டு எங்கும் அந்த பரமனையே காண கற்றால் ஆனந்தத்திற்கு என்ன குறைச்சல்? வாருங்கள், அந்த ஆனந்தத்தை நோக்கி வாருங்கள் என்று அழைக்கின்றார். நாம் இத்தகைய உத்தமமான பாதைகளை எல்லாம் மறந்து மகிழ்ச்சி என்பது ஏதோ புறத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று என்று நினைக்கின்றோம். அதற்காக சில ஏற்பாடுகளை எல்லாம் செய்து வைத்திருக்கின்றோம். நமது பொழுதுபோக்கு சாதனங்களை பார்த்தால் பிரமிப்பாக இருக்கின்றது. அவையெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவை என்று பொழுதை அவற்றில் போக்குகின்றோம். பொழுது என்பது நமது வாழ்நாள். அது எவ்வளவு மகத்துவமானது! அந்த மகத்துவமான வாழ்நாளை போக்குகின்றோம். போக்குவதற்கான ஏற்பாடுகளை நாமே செய்து வைத்திருக்கின்றோம். அவையெல்லாம் இத்தகைய ஆனந்தத்தை தந்துவிடுகின்றனவா? அந்த காட்சிகளை கண்டு, அந்த மாயை காட்சிகளை கண்டு நாமும் மகிழ்வதைப் போல ஒரு தோற்றம் ஏற்படுகின்றது. ஆனால் உண்மையான மகிழ்ச்சி என்பது மன நிறைவினால் வரக்கூடியது. நமது வாழ்வில் ஏற்படுகின்ற நிறைவினால் தான் மகிழ்ச்சி மேலிடும். ஆனால் நாம் பொழுதுபோக்கு சாதனங்களை வைத்துக்கொண்டு அவற்றின் முன்பு நமது பொழுதை கழித்து வருகின்றோம். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் என்றார் வள்ளுவ பெருந்தகை. வாழ்நாளை வீணாக்காமல் காக்க வேண்டும். அதுதான் வாழ்வாங்கு வாழ்தல். வாழ்வாங்கு வாழ்தல் என்றால் நூற்றாண்டுகள் கணக்கில் நெடிது வாழ்தல் என்பது அல்ல. வாழ்நாளை ஒவ்வொரு நாளும் வீணாகாமல் நற்காரியங்களில் செலவழித்தல் தான் வாழ்வாங்கு வாழ்தல். வீழ்நாள் படாமை நன்றாற்ற வேண்டும். ஆனால் நாம் ஏதோ பொழுது கொட்டி கிடப்பதை போல, நமக்கு தான் அத்தனை பொழுது தரப்பட்டு விட்டது என்பதை போல அதை போக்குகின்றோம். அதை போக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அலைபேசி, தொலைக்காட்சி என்று நமது நேரத்தை எடுத்துக்கொள்கின்ற இந்த சாதனங்களை எல்லாம் சிந்தித்து பார்த்தால் இன்றைய மானிடர்களினுடைய நேரம் எப்படி போய்கொண்டிருக்கின்றது, நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது புலனாகும். இப்படி புண்மையான போலியான மகிழ்ச்சியில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டு ஏதோ மகிழ்ந்ததாக பிரமை கொண்டு பிறகு மன அழுத்தம், மனக்கலக்கம், குழப்பம் இவற்றில் வீழ்ந்து திருப்தியற்ற மனநிலையில் மகிழ்ச்சி தெருக்களை உருவாக்குகின்றோம். மகிழ்ச்சி வீதி என்று வெளியில் கூடி எல்லோரும் சேர்ந்து ஆடி இதுதான் மகிழ்ச்சி என்று அது ஒரு போலியான மகிழ்ச்சி தேடல். மனநிறைவினால் வரவேண்டிய மகிழ்ச்சியை வேறு எப்படி பெறுவீர்கள்? நற்காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாகத்தான் மகிழ்ச்சியை பெற வேண்டும். அப்படி அல்லாமல் மகிழ்ச்சிக்கென்றே கூட்டமா? இது எப்படி? ஆக நாம் தடம் மாறி சென்று கொண்டிருக்கின்றோம் என்பது புரிகின்றது. மிக அற்புதமான இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள் மார்கழியை எப்படி, அந்த மார்கழி மாதத்தை எப்படி கொண்டாடுவது என்பதை நமக்கு தந்திருக்கின்றன. அந்த அதிகாலை குளிரையும் அதை புறக்கணிக்காமல், அதை கண்டு மருண்டு அந்த படுக்கைக்குள் ஒடுங்கி விடாமல் அதை எப்படி கொண்டாடுவது, அந்த தூய காற்றை எப்படி அனுபவிப்பது, அந்த உயிர் வழியை எப்படி நாம் உணர்ந்து அனுபவிப்பது, ஆரோக்கியத்தை பெருக்கிக் கொள்வது என்பதையெல்லாம் கற்றுத்தருகின்ற இலக்கியங்கள் இருக்கின்றன. அதிகாலையில் துயிலெழுதல் மகிழ்ச்சியை தரும். அந்த இயற்கையாக நமக்கு மிகப்பெரிய தொலைக்காட்சி, இத்தனை இன்ச் என்று சொல்லிவிட முடியாதபடிக்கு வானமாக பறந்து நிற்கின்ற அந்த வானில் கிழக்கில் பளீரென்று உதயமாகின்ற அந்த கதிரவனை காண்டல் எத்தனை மகிழ்ச்சி, இரவில் சந்திரனை கண்டு களித்தல் எத்தனை மகிழ்ச்சி, நட்சத்திரங்களை கண்டு விழிக்குளிர்தல் எத்தனை மகிழ்ச்சி. இதையெல்லாம் நாம் செய்தோமா? நாம் தேடுகின்றோம் மகிழ்ச்சியை, வீதி வீதியாக மகிழ்ச்சியை தேடுகின்றோமே. இந்த புண்மையெல்லாம் நேர்ந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இறையடியார்கள் மிக கருணையுடன் நமக்கு வழியை காட்டி சென்றார்கள். அதிகாலை துயிலெழுப்புவதற்கே இலக்கியம் படைத்தார்கள் பாருங்கள். அந்த கருணையை பயன்படுத்தி கொண்டு நாமும் அந்த இறைவனை சிக்கன பற்றி இந்த பொழுதை, அது காலையானாலும் மாலையானாலும் எவ்வளவு அற்புதமாக அறநெறியில், அறநெறியில், அன்பு நெறியில், நற்செயல்களில் செலவழித்து ஈடேற வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு இந்த வாழ்வை பயனுள்ளதாக்கிக் கொள்வோம். இத்தகைய நற்சிந்தனைகளை தந்திருக்கின்ற நல்லடியார்கள் கருணைக்கு நன்றி பாராட்டி, நல்ல பொழுதை நமக்கு அளித்து வாழ்நாளை வீணால் படாமல் நம்மை கொண்டு நடத்துகின்ற இறைக்கருணைக்கு நன்றி பாராட்டி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.